காஞ்சிபுரம் வையாவூர் சாலையில் அமைந்துள்ள புத்த விகாரில் நடைபெற்ற புத்தபூர்ணிமா திருவிழாவையொட்டி ஊர்வலம் மற்றும் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. பகவான் புத்தர் பிறந்த நாள், ஞானம் பெற்ற நாள் மற்றும் உயிரிழந்த நாள் ஆகிய மூன்றும் நடந்தது சித்ரா பௌர்ணமி நாளாகும். இந்த நாளை புத்த பூர்ணிமா விழாவாக உலகமெங்கும் கொண்டாடப்பட்டு வருகிறது. புத்த விகாரில் புத்த பூர்ணிமா விழாவையொட்டி புத்த பிக்குகள் போதி அம்பேத்கர், புத்தம்பாலா ஆகியோர் தலைமையில் சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. புத்த விகாருக்கு வந்திருந்த பக்தர்கள் பலரும் இரு புத்த பிக்குகளிடம் ஆசி பெற்றனர். ஊர்வலத்தில் காஞ்சிபுரம் MP க. செல்வம், MLA Ezhilarasan ஆகியோர் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். விழாவின் முக்கிய நிகழ்வாக போதி தர்மரின் சந்ததியினராக அறியப்பட்ட உடையாளூர் ஜமீன் பரம்பரையினர் புத்த விகாருக்கு வந்து போதி தர்மரை வணங்கி நிகழ்ச்சியில் பங்கேற்றிருப்பதாக புத்த விகாரின் தலைவர் ஆர். திருநாவுக்கரசு தெரிவித்தார். ஏற்பாடுகளை புத்த விகாரின் செயலாளர் ஜி. நாகராஜன், பொருளாளர் எம். கௌதமன் ஆகியோர் தலைமையிலான விழாக்குழுவினர் செய்திருந்தனர்.